ஓகே.
இப்போது நடந்து கொண்டிருக்கும் பாராளுமன்ற கூட்டத்திலே எங்களுடைய அருமை தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது, பிஜேபி அரசு, மோடி அரசு அவர் பேசும்போது அவர் தடைப்படுத்தும் வகையிலே அவரை மைக்கை ஆஃப் செய்தார்கள். அதே போல எங்களுடைய அகில இந்திய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசும்போதும் இப்பொழுது அந்த மைக்கை வந்து ஆஃப் செய்திருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், அவர்கள் எப்போதும் தொடர்ச்சியாக ஜனநாயகத்தை படுகொலை செய்ய வேண்டும் என்ற காரணத்தினாலே இதையும் இப்பொழுதும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பத்திலே எங்களுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் பதவி ஏற்கும் போது எதிர்க்கட்சி தலைவர்களையும் பாராளுமன்றத்திலே அவர்கள் பேசுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்றும் தாழ்மையுடன் தன்னுடைய விண்ணப்பத்தை திரு பிர்லாவிடம் அவர் பதவி ஏற்கும் போது வெறும் மென்மையாக இன்றைக்கு இந்தியாவுடைய கூட்டணி அத்தனை பேரும் சேர்ந்து இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக கண்டிப்பாக எங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் என்று கூறினார். பிறகும் கூட இன்றைக்கு பாரதிய பார்ட்டி இன்றைக்கு திரு ராகுல் காந்தி அவர்களையும் இந்தியா கூட்டணி தலைவர்களையும் பேச விடாமல் இன்றைக்கு அவர்களை சொல்வதை தடுக்கின்ற வகையிலே மக்களுக்கான திட்டங்களை அவர்கள் வகுத்துக் கொடுக்கின்ற நேரத்திலே எதையாவது ஒரு காரணத்தை காட்டி அதில் தடை செய்திருக்கிறார்கள். அதற்கு தான் நேற்றைக்கு எங்களுடைய ராகுல் காந்தி அவர்கள் இந்து என்றால் எப்படி இருக்க வேண்டும், இப்போது நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்சி இந்து ஆட்சி அல்ல, இந்துக்கு எதிரானது, இந்துத்துவா என்று குறிப்பாக அதை பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள் இந்துக்கும் இந்துக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் என்று கூறிய காரணம் அவர்கள் இந்துவை வெறுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கூறவில்லை. அவர்கள் இந்து என்றால் அவர்கள் வெறும் அமைதியாக இருக்க வேண்டும், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்துக்கள். ஆனால் அதற்கு முரண்பட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா பார்ட்டி, ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள் இந்துக்கு எதிராகவும் மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் தலித்தருக்கு எதிராகவும் மாணவர்களுக்கு எதிராகவும் இன்றைக்கு செயல்பட்டுருக்கிறார். அதை தான் நேற்று இந்து என்றால் அகிம்சை, இந்து என்றால் சமாதானம், இந்து என்றால் மக்களை ஏற்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு அது ஒரு மதம் என்று குறிப்படியாக வெளிப்பட்டார். அதே போல் நிறைய உதாரணங்களை காட்டி நாங்கள் எல்லோரும் நாங்கள் எல்லாம் இந்துக்கள் தான், ஆனால் அவர்கள் எல்லாம் இந்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த இந்துத்துவாவை இன்றைக்கு இந்தியாவிலே புகுத்து கொண்டு ஆர்எஸ்எஸ் தூண்டுதலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று மிக தெளிவாக இன்றைக்கு கூறியிருக்கிறார். அதே போல நீட்டிலே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் 2 வார காலமாக நீட்டிலே நடைபெற்ற இந்த இந்த மோசமான ஒரு சூழ்நிலை எப்போதுமே இந்திய நாட்டிலே ஏற்படவே இல்லை. இன்றைக்கு 24 லட்சம் பேர் மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீட்டுவை பெருமையாக பேசிக்கொண்டு கண்டிப்பாக நீட்டு வேண்டும், அதை கண்டிப்பாக எல்லா மாநிலத்திலையும் கம்பல்சரியாக நீட்டை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் கட்டளையிட்டதன் பேரில் இப்போதுதான் அதனுடைய அர்த்தம் தெரிகிறது. அவர்கள் செய்யக்கூடிய அந்த திருட்டு, குழப்படி, அந்தபடிய பேப்பர் லீக்கேஜ் போன்றவர்களை மனதிலே வைத்துதான் இன்றைக்கு வந்து நீட்டை அவர்கள் கொண்டு வந்தார்கள். பொதுவாக பிஜேபி கொண்டு வந்தார்கள் என்று இந்த நேரத்திலே நான் சொல்ல முடியும். பொதுவாக நீட்டு வரும்போது 2013இலே காங்கிரஸ் ஆட்சியிலே அது கொண்டு வரும்போது அப்போது மக்கள் அதை எதிர்க்கின்ற காரணத்தினாலே நீட்டு தேவையில்லை என்று அப்போது காங்கிரஸ் கட்சி உறுதி செய்து எந்தெந்த மாநிலத்திலே நீட்டு தேவைப்படுகிறதோ அந்தந்த மாநிலத்திலே நீட்டை வைத்துக் கொள்ளலாம், மற்றபடி அவர் ஒன்றும் கம்பல்ஷன் என்று குறிப்பிடலாம். அதை மீறி சன் கிளப் என்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக நீட்டு தேர்வு என்று சுப்ரீம் கோர்ட்டிலே, உச்ச நீதிமன்றிலே அவர்கள் வந்துட்டு அப்பீல் செய்தார்கள். அதன் வாயிலாக தான் பிஜேபி அரசு இன்றைக்கு நீட்டை வந்து கண்டிப்பாக நடத்தி கொண்டு அதன் விளைவாக தான் இன்றைக்கு 24 லட்சம் பேர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இது மாதிரியான அதிகமாக அவர்கள் நடந்திருக்க குறைபடி என்ன குஜராத்தில் தான் நடந்திருக்கு. அது கோத்ரா என்ற ஒரு மாவட்டத்திலே ஏற்கனவே கோத்ரா என்ற இடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டது. மோடி அப்போது முதலமைச்சராக இருந்த நேரத்திலே மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டது. அதே போலதான் இன்றும் அதே ஒரு கோத்ராவிலே ஒரு கல்லூரியிலே நீட்டினுடைய அந்த எக்ஸாமினேஷன் நடக்கின்ற தருணத்திலே அன்று அந்த அதே இடத்திலே இந்த ஒரு குளறுபடி நடக்கிறதுக்கு அர்த்தம் என்னவென்றால், அதனால தான் அவங்களுக்கு தமிழகத்தில் இந்த குளறுபடி நடத்த முடியாது, தமிழகத்தில் கண்டிப்பாக தேர்வு நிச்சயமாக அது கண்டிப்பாக வந்து உறுதியாக நடக்கும், நல்ல விதமாக நடக்கும் என்ற ஒரு காரணத்தினாலே தான் அவர்கள் நீட்டின் மீது இவ்வளவு அக்கறை செலுத்தி தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகையும் பறிக்க வேண்டும், அதை பீகார், யூபி, குஜராத் போன்ற மாநிலத்துக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று நீட்டு மேலே ஒரு உறுதியாக இருக்கின்றார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஏற்கனவே நிலுவையில் இருந்த 3 சட்டங்களை IPC, CrPC, Indian evidence act என்ற மூணுத்தையும் எடுத்துவிட்டு அதற்கு பதிலாக இந்தியிலே அதை மாற்றம் செய்திருக்கிறார்கள். பாரதிய நியாய சமாதி என்றும், பாரதிய நாகரிக் சுக்ஷா சமிதி என்றும், பாரதிய எவிடன்ஸ் அபிநயம் என்றும் இன்றைக்கு மாற்றிருக்கிறார்கள். இது என்ன காரணத்தை காட்டுகிறதுனா, எப்படியாவது இந்தியை புகுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்தை காட்டுறது. இது பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னா, இது முழுமையாகவே இந்தியிலே உச்சரிக்கக்கூடிய என்ற வார்த்தைகள். முதலுக்கு அருமையாக ஒரு பாமர மக்களாக இருந்தாலும் சரி, அது இந்தியாவில் உள்ள அத்தனை மக்களுக்கும் அது புரிகின்ற வரையிலே இந்தியன் பேனல் கோட் என்று வைத்திருந்தார்கள். அது நீண்ட காலமாக ஒரு 100 வருஷத்துக்கு மேலாக அது இருந்து கொண்டது. அதே போல CPRC என்று எல்லாருக்குமே தெரியும். அதே போல வந்து Indian evidence act என்று எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதை மாற்றி இதுக்கு இந்தியா முழுவதும், அதுவும் தமிழகத்தில் அதில் இதன் வாயிலாக எல்லா இன்றைக்கு வழக்கறிஞர்களும் இன்னைக்கு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக இது வந்துட்டு தமிழகத்துக்கு ஒத்து வராது. தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்த சட்டம், அதுவும் இந்த சட்டம் எப்படி இயற்றப்பட்டது என்றால், 146 எம்பிகளை சஸ்பெண்ட் செய்து வச்சிருக்கும் போது இது இயற்றப்பட்டது. இது திருட்டுத்தனமாக ஏற்ற சட்டம். எப்படி டிமானிட்டேஷன் நடுஇரவிலே கொண்டு வந்தார்களோ, அதே போல் GSTயை நடுஇரவிலே கொண்டு வந்தார்களோ, அதே போல ஃபார்மர்ஸ் ஆக்ட் என்று கருப்பு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து 300 விவசாயிகளை கொன்று குவித்தார்களோ, அதே போலதான் இந்த சட்டத்தையும் எம்பிகள் அவர்களை சஸ்பென்ஸாக இருக்கும் நேரத்திலே, 147 எம்பிகள் சஸ்பென்ஸாக இருக்கும் நேரத்திலே இதை கொண்டு வந்து கண்டிப்பாக இதை இந்திய புகுத்த வேண்டும், RSSக்கு சாதகமாக அமைய வேண்டும் என்று இந்த சட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது.